சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சிம்மராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கு கடந்த காலகட்டங்களில். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க, நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல், சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டை கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படியோ ஒரு வழியாக வந்து உங்களுக்கு கண்டக சனியோட ஆபத்துங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. எனக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக பற்றி நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்க போது, ஐயோ அஷ்டமத்து சனியா இதனடா புதுசாக ஏதோ ஒன்று வருது, இனி மறுபடியும் ரெண்டு மூணு வருஷம் வந்து கஷ்டப்படணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அஷ்டம சனியால் வந்து பெருசாக எந்த ஒரு ஆபத்துமே வராது. ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துலேருந்து அங்கிருந்து இங்கே வராரு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டுகள் அப்படிங்கிறது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சேர்க்கை சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அடுத்து குரு பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகுகேது பெயர்ச்சி, இந்த மூன்று வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்க இருக்குது. இது சிம்மராசிக்கு ஒரு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரியே சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்க போகுது. அஷ்டமத்து சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஒரு கோடி இப்போ சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி சிம்மராசிக்காரங்களுக்குமே அஷ்டம சனியால் ஆபத்து வருமானா வராது. இதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கு மட்டும்தான் அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாது. மீதி மற்ற நபர்கள் அனைத்து பேருக்குமே வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. குரு பெயர்ச்சியால் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு போது கடந்த காலகட்டங்களில் நிறைய கடன் பிரச்சனையால் அதிகமாக வந்து ரொம்ப சிரமப்பட்டு கொடுக்குற ராசினா அது வந்து முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா சிம்மராசிக்காரங்க இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா கடன் வச்சிருப்பாங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது. ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது அப்படி படிப்படியாக உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா இது கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப வறுமைக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். ஆனால் அந்த வேலைங்கிறது கிடச்சிருக்காது. ரெண்டு மார்க் பத்தில் மூணு மார்க் பத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒரு சிக்கலில் அந்த வேலைங்கிறது உங்களுக்கு தட்டி போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். தொழிலில் இருந்த தடைகள் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே விலக போகுது. நீங்கள் தொழிலில் புதுசாக செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. திருமணமாகாத சிம்மராசி ஆண்களோ பெண்களோ, பெண்களுக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வயது முப்பத்தி அஞ்சு முப்பத்தெட்டு நாற்பது வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரத்தில் ஒரு பின்னடைவு பின்னடைவு அதுக்கப்புறம் வந்து ஜாதகத்தில் நிறைய சிக்கல் எல்லாமே வந்து சந்திச்சு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரதுனால கண்டிப்பாக ஒரு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரங்க ஏன் தப்பாக பேசுவாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நினச்சுவாங்க அப்படிங்கிறக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய துணை இல்லாமல் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். அதனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி மூலமாக வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதல் தோல்வியில் அதிகமாக வந்து தோல்வி அடையக்கூடிய ராசினா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா சிம்மராசிக்காரங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகன் நட்சத்திரக்காரங்களுக்கு காதலுங்கிறது செட் ஆகாது. நிறைய சிக்கல் எல்லாமே செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதல் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நீங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். வீட்டில் நீங்கள் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் சம்மதத்தோடு உங்களுக்கு விரைவில் திருமணம் ஆகக்கூடிய யோகங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கை இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லா பிரச்சனையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி எந்த ஒரு தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. உங்கள் குடும்பத்தில் முழுக்க ஒரு பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்கள் குடும்பத்தில் தலையிடாமல் பார்த்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மூன்றாவது நபர் அப்படிங்கிறது உங்கள் பெண்ணினுடைய மணப்பெண்ணினுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களோ இல்லை ஆணினுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களோ இவர்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை பண்ணும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லது. நீ வரக்கூடிய நாட்களில் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அப்படிங்கிறது அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. கடந்த ரெண்டரை மூணு வருடமாகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கடந்த காலகட்டங்கள் நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்கள் சொந்தக்காரங்களும் உங்கள் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொன்னீங்க. இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மூன்று மாதம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. எங்கள் வாழ்க்கை இன்னும் அப்படியே தான் இருக்குது. எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல அப்படின்னா சிம்மராசிக்காரங்களாம் நம்மளை பார்த்து கேட்பீங்க. நீ வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்துட்டு இருக்கு. நீங்கள் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்து கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகுது. ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டல் செலவு வந்து ரொம்ப வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா என்ன நோயினே தெரியாது. அடிக்கடி குழந்தை உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவி உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் மாதந்தோறும் போயிட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் மாதத்தில் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் செலவாக தான் போயிட்டு இருக்கு. இந்த மட்டும் எப்படியா நிவர்த்தி நின்றுச்சு அப்படின்னா கூட நான் ஏதாவது கொஞ்சம் கடனை கட்டி சமாளிச்சிடுவேன் அப்படின்னு வந்து சிம்மராசிக்காரங்க எல்லாமே சொல்லுவீங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்கள் அடி எடுத்து வைக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. அச்சோ மார்க் நல்ல மார்க் வரலைன்னா என்ன பண்ணுறது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, நல்ல காலேஜ் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது வளமாக மாறும்.